Hello friends, welcome to Albert's academy. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 2017 நடைபெற்ற Group 1 exam question தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நாளைக்கு ஜூலை 13, 2024 பார்த்தீங்கன்னா Group 1 exam நடக்க போகுது. பழைய கொஸ்டின் வந்து பார்த்துட்டு போங்க. ரொம்பவே இம்பார்ட்டண்டான கொஸ்டின் வந்து இதிலேருந்து 2-3 கொஸ்டின் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த வீடியோவை மறக்காமல் பாருங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். 2016ஆம் ஆண்டில் இஸ்ரோவால் விண்ணில் ஏவப்பட்ட இந்திய செயற்கைக்கோளின் எண்ணிக்கை என்ன அப்படின்னா 6 செயற்கைக்கோள்கள் வந்து 2016இல் 6 செயற்கைக்கோள்கள் விண்ணில் ஏவிருக்காங்க. 2016 6 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து எவ்வளவு இணைதிறன் எலக்ட்ரான் கொண்ட மாசு அணுவை ஜெர்மானியம் படிகத்தில் சேர்க்கும்போது என் வகை குறைக்கடத்தியாக மாறும் அப்படின்னா 5 இணைதிறன் எலக்ட்ரான்கள். ஓகேங்களா. அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்கள். ஒரு பொருளின் தனிச்சீரிசை இயக்கத்தில் அலைவுறும் போது அதன் அதிகபட்ச முடுக்கம் எப்படி இருக்கும்னா தொலைநிலையில் இருக்கும். ஓகேங்களா, தொலைநிலையில் இருக்கும். பார்த்து வச்சுக்கோங்க. சயின்ஸ் கொஸ்டின் எல்லாம் அப்படியே ரிப்பீட் ஆக வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து ஒளியின் வேகமானது கீழ்கண்டவற்றில் எதில் பெருமமாக இருக்கும் அப்படின்னா உலோகத்தில் பெருமமாக இருக்கும். அடுத்து அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். நீரில் கரைத்த பொட்டாசியம் குளோரைடு கரைசல் என்பது வந்து பார்த்திங்கன்னா வலிமை மிகுந்த மின்பகுளி, வலிமை மிகுந்த மின்பகுளி. அடுத்து ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். அமிலம் என்பது புரோட்டான்களை இழக்கும் தன்மை கொண்டது. இதில் பார்த்தீங்கன்னா பிரான்ஸ்டடு லவ்ரி தத்துவம். இதுதான் வந்து அமிலம் என்பது புரோட்டான்களை இழக்கும் தன்மை கொண்ட சொல்கிற தத்துவம். அடுத்து வந்து பாருங்கள், கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாக்கியங்கள் எது தவறானவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. எல்லா தாதுக்களும் கனிமங்கள் இல்லை அப்படிங்கிறது தவறானது. எல்லா தாதுக்களும் கனிமங்கள் தான். ஓகேங்களா, அதை வந்து தப்பாக கொடுத்துருக்காங்க. அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். சுவாசித்தல் நிகழ்ச்சியின் பொழுது பைருவிக் அமிலத்தை அசிட்டைல் கோ என்சைம் ஏ என்ற மூலக்கூறாக மாற்றும் நொதி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைருவேட் டி ஹைட்ரோஜெனேஸ் அப்படிங்கிறத மாற்றுது. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். Match the following. Chlorophyll அப்படின்னா பச்சை. ஓகேங்களா, குளோரோஃபில் அப்படின்னா பச்சை, நிறமி அதோடைய நிறம். அடுத்து சேந்தோஃபில் அப்படின்னா வந்து மஞ்சள், கரேட்டினாய்டு அப்படின்னா அது வந்து ஆரஞ்சு, பைக்கோசயனின் அப்படின்னா நீல பச்சை. ஓகேங்களா, 2 4 1 3 ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அடுத்து பத்தாவது கொஸ்டின் பாருங்கள். கீழே குறிப்பிடப்பட்டுள்ள சரியானவற்றை குறிப்பிடு அப்படின்னா சிஸ்டோல் அப்படிங்கிறத கொடுத்துட்டு சிஸ்டோல் என்பதன் பொருள் என்ன அப்படின்னா இருதயம் சுருங்கும் நிலை. ஓகேங்களா, இருதயம் சுருங்கும் நிலை, அதான் அதனுடைய பொருள். அடுத்து வந்து 11ஆவது கொஸ்டின் பாருங்கள். கீழ்கண்ட குறியீடுகள் வந்து சரியான விடையை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லி கூற்று கொடுத்துருக்காங்க. புல்நில சூழ்நிலை மண்டலத்தின் ஆற்றல் பிரமிடு மேல் நோக்கிய பிரமிடாக உள்ளது அப்படிங்கிற ஒரு கூற்று. அடுத்து வந்து உற்பத்தியாளர்களின் எண்ணிக்கை அதிகம் மற்றும் மேல்நிலை மாமிச உண்ணிகளின் எண்ணிக்கை குறைவாக உள்ளது. கரெக்டு தான், ரெண்டுமே சரிதான். ஏ மற்றும் ஆர் இரண்டுமே சரி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அடுத்து 12ஆவது கொஸ்டின் பாருங்கள். கோடை உறக்கம் இவற்றில் நடைபெறுகிறது அப்படின்னா இருநிலை வாழ்விகளில் தான் வந்து கோடை உறக்கம் நடைபெறுகிறது. அடுத்த மேட்ச் the following. நோய் அதோடைய சோதனை பாருங்க.
குஷ்டரோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து லெப்ரோமின் சோதனை. ஓகேங்களா, லெப்ரோமின் சோதனை. அடுத்து வந்து டைஃபாய்டு காய்ச்சல், அது வந்து பார்த்தீங்கன்னா வைடால் சோதனை. அடுத்து காச நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மான்டோக்ஸ் சோதனை. அடுத்து நீரிழிவு நோய் அப்படின்னா கிளைகோசைலேட்டட் ஹீமோகுளோபின் சோதனை. ஸோ ஓகேங்களா, 2 3 4 1 ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அடுத்து 14வது கொஸ்டின் பாருங்கள். கீழே கொடுக்கப்பட்டுள்ள பாமினி அரசர்களை கால வரிசைப்படி பட்டியலிட்டு சரியான விடையை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா யார் வரும் அப்படின்னா அலாவுதீன் பாம்பன் ஷா வரும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பிரேஷில் ஷா பெரோஸ் ஷா வரும். மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா அகமது ஷா. நாலாவது வந்து மூன்றாம் பகதூர் ஷா. ஓகேங்களா, 1 4 3 2 இதில் இருக்குன்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அடுத்து 15வது கொஸ்டின் பாருங்கள். சமண சமயத்தின் 22வது தீர்த்தங்கரர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேமிநாதா. அடுத்து 16 பாருங்கள். கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. கீழ்கண்ட கூற்று மற்றும் காரணத்தை கவனி, மேலும் கீழ்கண்ட குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடுக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கோவில்கள் வழிபாட்டு தலங்கள் மட்டுமல்லாமல் அவை தமிழக மக்களின் கலாச்சார பொருளாதார வாழ்க்கையை பூர்த்தி செய்யும் இடமும் ஆகும் அப்படிங்கிறது கரெக்டு தான். கோவில்கள் கட்டுமான பணியில் மற்றும் நிர்வாகத்தில் கட்டிட வல்லுநர்களும் கைவினை கலைஞர்களும் வேலை வாய்ப்பினை வழங்கியது, இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா, ஏ மற்றும் ஆர் இரண்டுமே சரிதான். ஆர் ஆனது ஏவுக்கான சரியான விளக்கம் இல்லை. ஓகேங்களா, ரெண்டு சரிதான், ஆனால் ஆர் வந்து ஏவுக்கான சரியான விளக்கம் இல்லை. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். ஓகேங்களா, அடுத்தது கீழ்கண்ட இணையை கவனின்னு கொடுத்துருக்காங்க. மேற்கண்ட இணையில் எது தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. கே கிருஷ்ணமூர்த்தி பாரத ரத்னா, இது ஒன்று தான் தப்பு. அவருக்கு வந்து பாரத ரத்னா வந்து கொடுக்கல, அது வந்து தவறு. ஸோ 4 மட்டுமே தவறானது. அடுத்து 18வது கொஸ்டின் பாருங்கள். விவசாயத்திற்காக யமுனை நதியிலிருந்து ஹிசார் வரை 150 மைல் நீளமுடைய கால்வாயை அமைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபெரோஷா துக்ளக். ஓகேங்களா, ஆப்ஷன் பி ஃபெரோஷா துக்ளக் தான். அடுத்து 19 பாருங்கள். ராக்சாஸ் மற்றும் தக்கடி கிராமங்கள் எந்த போருடன் தொடர்புடையது அப்படின்னா தலக்கோட்டை போர், தலக்கோட்டை போருடன் தொடர்புடையது. அடுத்து 20 பாருங்கள். குடை கித்மார்கள் இயக்கத்தை அமைத்தவர் யார் அப்படின்னா அப்துல் கபார் கான். குடை கித்மார்கள் இயக்கத்தை அமைத்தவர் யாருன்னா அப்துல் கபார் கான். அடுத்து வந்து மேட்ச் the following கொடுத்துருக்காங்க. மதன் மோகன் மாளவியா அவங்க பார்த்தீங்கன்னா பனாரஸ் இந்து பல்கலைக்கழகம். அடுத்து ஏஓ ஹீம் அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸ். அடுத்து அன்னி பெசன்ட்னா தன்னாட்சி இயக்கம். சுபாஷ் சந்திர போஸ் அப்படின்னா ஆசாத் ஹிந்த் பவுச் அப்படிங்கிறது. ஓகேங்களா, 3 4 2 1 ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அடுத்து 22 பாருங்கள். கீழ்கண்டவற்றில் எது தவறாக பொருந்தியுள்ளது அப்படின்னா வினோபாவே அப்படின்னு இரண்டாவது தனிநபர் சத்தியாகிரகம் அப்படிங்கிறது தவறாக பொருத்தப்பட்டிருக்கு. ஓகேங்களா, அப்போ ஆன்சர் இதுதான்.
மற்ற எல்லாமே கரெக்டு. குலக்கல்வி முறையெல்லாம் ராஜாஜி தான். லின் நித்தோ தான் வந்து ஆகஸ்ட் நன்கொடை. ரஹமத் அலி தான் வந்து பாகிஸ்தானுக்கு வந்து இருந்தவர். ஓகேங்களா? அடுத்து 23 பாருங்கள். வகுப்புவாத அறிக்கையினை இங்கிலாந்து பிரதமர் ராம்சே மெக்டொனால்டு அறிவித்த நாள் எதுனா ஆகஸ்ட் 16 1932 அறிவித்தார் வகுப்புவாத அறிக்கை. அடுத்து இந்த 24 பாருங்கள். கீழ் கொடுக்கப்பட்டுள்ள இணையில் தவறானது எது அப்படின்னா மதராஸ் நேட்டிவ் அசோசியேஷன் அப்படிங்கிறது சுதேந்திரநாத் பானர்ஜி கொடுத்துருக்காங்க. இது வந்து தப்பு. ஓகேங்களா? அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் பெண் தலைவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? முதல் பெண் தலைவர் யாருன்னா அன்னி பெசன்ட் தான். அடுத்து 26வது கொஸ்டின் பாருங்கள். மேட்ச் the following கொடுத்துருக்காங்க. தண்டி யாத்திரை அப்படின்னா 1930, கராச்சி காங்கிரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1931, மூன்றாம் வட்டமேசை மாநாடு 1932, லாகூர் காங்கிரஸ் 1929. ஓகேங்களா? 3 1 2 4, ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அடுத்து 27 பாருங்கள். சுதந்திர இந்தியாவின் முதல் நிதி அமைச்சர் யார் அப்படின்னா சண்முக செட்டியார், RK Shanmuga Chettiar. இந்த கொஸ்டின்லாம் ரிப்பீட் ஆக வாய்ப்பு இருக்குது, பார்த்து வச்சுங்க. இந்தியாவின் முதல் நிதி அமைச்சர், சுதந்திர இந்தியாவின் முதல் நிதி அமைச்சர் யாருன்னு கேட்டிருக்காங்க, RK Shanmuga Chettiar. அடுத்து 28 பாருங்கள். கீழ் காண்பவர்களை கால வரிசைப்படி வரிசைப்படுத்துக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து சைமன் கமிஷன், அடுத்து வந்து தண்டி யாத்திரை, அடுத்து வந்து காந்தி இர்வின் ஒப்பந்தம், அடுத்து வந்து வட்டமேசை மூன்றாவது வட்டமேசை மாநாடு. ஆப்ஷன் சி தான் 1 4 2 3. அடுத்து 29 பாருங்கள். நிதி ஆயோக்கின் முக்கிய பணிகள் பின்வரும் எந்த பணி இடம் பெறாது அப்படின்னா மத்திய அமைச்சகங்கள் மற்றும் மாநில அரசுகளுக்கு நிதி வழங்கல், இது வந்து இடம் பெறாது. ஓகேங்களா? மற்ற எல்லாமே கரெக்டு தான். அடுத்து 30 பாருங்கள். கால மக்கள் தொகை ஈவு தொகை எதை குறிக்கிறது அப்படின்னா தொழிலாளர் வர்க்கத்தின் தொகை அதிகரிப்பு, அதை தான் குறிக்குது. அடுத்து 31 பாருங்கள். சக்தி அதிகமாக நுகரும் துறை என்பது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நகர்ப்புற மின்சாரம். சக்தினா ஆற்றல், எது அதிகமாக நுகருது அப்படின்னா நகர்ப்புற மின்சாரம் தான். அடுத்து பாருங்கள். கல்வி உரிமை சட்டம் 2009 கீழ்கண்ட எதற்கு பொருத்தமற்றதாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயர்கல்விக்கு பொருத்தமற்றதாக இருக்கும். ஓகேங்களா? ஆரம்ப கல்வி, கல்வித்தரம், இலவச கல்விக்கெலாம் ஓகே, இதுக்கு மட்டும் பொருத்தம் இல்லாத இருக்கும் உயர்கல்விக்கு. ஓகேங்களா? அடுத்து வந்து 33 பாருங்கள். லாரன்ஸ் வளைவு கீழ் உள்ள எதை அளக்க உதவும்? வருமான சமத்துவமின்மையை அளக்க லாரன்ஸ் வளைவு அப்படிங்கிறது உதவும். அடுத்து பாருங்கள். 14வது இந்திய நிதிக்குழுவின் தலைவர் யாருன்னா டாக்டர் YV Reddy. அவங்க தான் 14வது இந்திய நிதிக்குழுவின் தலைவர். அடுத்து 35 பாருங்கள். இந்தியாவின் திட்டக்குழு டேஷ் மாதம் டேஷ் வருஷம் நிதி ஆயோக் என்று மாற்றப்பட்டது அப்படின்னா ஜனவரி 2015 தான் வந்து திட்டக்குழு வந்து நிதி ஆயோக் அப்படின்னு மாற்றப்பட்டது. அடுத்து 36 பாருங்கள். தாராளமாக்குதல், தனியார் மயமாக்குதல், உலகமயமாக்குதல் முறை வளர்ச்சி டேஸும் ஆண்டில் அப்போதைய நிதி அமைச்சர் டேஸ் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னா 1991 டாக்டர் மன்மோகன் சிங் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஓகேங்களா? அடுத்து 37 பாருங்கள், இந்திய அரசியலமைப்பு பாராளுமன்ற அரசாங்கத்தின் மாதிரியாக பாராளுமன்ற அரசாங்கத்திற்கு மாதிரியாக எடுத்துக்கொண்டது எது அப்படின்னா பிரிட்டிஷ், அதாவது வெஸ்ட்மினிஸ்டர் முறை, அது மூலியமாக தான் எடுத்துக்கிட்டாங்க. அடுத்து வந்து அரசியலமைப்பில் எந்த அட்டவணையில் 22 அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் சேர்க்கப்பட்டுள்ளன அப்படின்னா 8வது அட்டவணையில் தான் வந்து 22 அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் இருக்குது. ஓகேங்களா? இது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச ஒரு பேசிக் கொஸ்டின் தான். அடுத்து 39 பாருங்கள், இந்திய அரசியலமைப்பின்படி கீழ்கண்பவற்றில் மாநில பட்டியலில் இடம் பெறாதது எதுன்னு பார்த்தீங்கன்னா குற்றவியல் இது வந்து இடம் பெறலை. ஓகேங்களா? அடுத்து 40 பாருங்கள், இந்தியாவிற்கு ஒரு அரசியலமைப்பை உருவாக்குவதற்கு அரசியல் நிர்ணய சபையை இந்தியர்கள் பெற்றிருக்க வேண்டும் என்ற கருத்தை முதல் முதலில் கூறியவர் யார் அப்படின்னா MN Rai. அடுத்து 41 பாருங்கள், செயற்துறை நீதிபதி தொடர்பாக கீழ்கண்ட எந்த ஒரு கூற்று சரியானது அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. செயற்துறை நீதிபதியால் பிறப்பிக்கப்படும் உத்தரவு உயர்நீதிமன்றம் மறு ஆய்வு வரம்பெல்லைக்கு உட்படாதுன்னு கொடுத்துருக்காங்க, உட்படும். ஓகேங்களா? அடுத்து 42 பாருங்கள், தேசிய பிற்பட்டோர் நல ஆணையத்தின் முதல் தலைவர் யார் அப்படின்னா காக்கா கலேல்கார். காக்கா கலேல்கார் தான் வந்து தேசிய பிற்பட்டோர் நல ஆணையத்தின் முதல் தலைவர். ஓகேங்களா? அடுத்து 43 பாருங்கள், அரசு வழக்கறிஞரின் ஊதியம் மற்றும் இதர படிகளை வழங்குவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைய அரசாங்கம் அல்லது மாநில அரசாங்கங்கள், மைய அரசாங்கங்கள் அல்லது மாநில அரசாங்கங்கள். அடுத்து 44 பாருங்கள், 74வது அரசியலமைப்பு திருத்த சட்டத்தின் அடிப்படையில் பெருமாநகராட்சி பகுதி என்பது 10 லட்சம் அல்லது அதற்கு மேற்பட்ட மக்கள் தொகை கொண்ட பகுதி. 10 லட்சமாக இருக்கணும், இல்லைன்னா அதற்கு மேற்பட்ட மக்கள் தொகை கொண்ட இருந்தால் தான் அது வந்து பெருமாநகராட்சி பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்து 45 பாருங்கள், லோக் ஆயுக்தா அமைப்பு முதன் முறையாக நிறுவப்பட்ட மாநிலம் எதுனா மகாராஷ்டிரா. அடுத்து மேட்ச் the following கொடுத்துருக்காங்க. மல்வேந்திரா மேத்தா குழு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமுதாய மேம்பாட்டு திட்டத்தின் செயல்பாடுகளை ஆராய்வதற்காக. அடுத்து அசோக் மேத்தா குழு வந்து பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்களை பலப்படுத்துவதற்காக. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா GVK Rao குழு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஊரக மேம்பாட்டு வறுமை ஒழிப்பு. அடுத்து வந்து LM Singhvi குழு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்களை மேலும் பலப்படுத்தல். இதுக்கு தான் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 3 4 2 1 ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அடுத்து 47 பாருங்கள், மத்திய தேர்வாணைய தலைவர் மற்றும் உறுப்பினரின் பணிக்காலம் 6 ஆண்டுகள் அல்லது டேஸ் வயது, இவற்றில் எது முதல் வருகிறதோ அதன்படி 6 ஆண்டுகளாக இருக்கலாம், ஆனால் 65 வயது எது ஃபஸ்ட்டு வருதோ அதான் அவங்களுடைய ஓய்வு காலமாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து வந்து மேக்ஸ் கொடுத்துருக்காங்க. மேக்ஸ் நான் உங்களுக்கு தனி வீடியோவாக போடுறேன், ஏன்னா இதில் வந்து மேக்ஸ் ஆட் பண்ணால் ரொம்ப டைம் ஆகும். அடுத்து பாருங்கள், 73வது கொஸ்டின் வாங்க. மேக்ஸில் நான் உங்களுக்கு தனியாக வீடியோ போடுறேன். 73வது கொஸ்டின் பாருங்க. டேஸ் ஆறானது இந்தியாவின் சிவப்பு ஆறு என்று அழைக்கப்படுகிறது. ரொம்பவே முக்கியமானது. பிரம்மபுத்திரா தான் வந்து சிவப்பு ஆறு என்று அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? இந்த கொஸ்டின் இப்போ கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து 74 பாருங்கள். புவி அதிர்வு அலைகள் குறித்த கீழ்கண்ட வாக்கியங்களில் தவறான ஒன்றை அடையாளம் காண்க அப்படின்னா முதன்மை அலைகள் பெருத்த சேதத்தை விளைவிக்கக்கூடியது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது தப்பு. பெருத்த சேதத்தை அது ஒன்றும் கொடுக்காது. ஓகேங்களா? அடுத்து 75 பாருங்கள். சிறு குன்றுகள் மீதுள்ள இப்பகுதியின் தேயிலை தோட்டங்கள் ஃபீல்டுகள் என அழைக்கப்படுகின்றன. எங்கே இருக்கிறதுனா அஸ்ஸாமின் சுர்மா பள்ளத்தாக்கு பகுதியில் இருக்கக்கூடிய தேயிலை தோட்டங்கள் தான் வந்து ஃபீல்டுகள் அப்படின்னு அழைக்கப்படுது. ஓகேங்களா? அடுத்து 76 பாருங்கள். பின்வரும் எவற்றுள் மக்கள் தொகை அடிப்படையில் இந்திய மாநிலங்கள் இறங்கு வரிசையில் அமைக்கப்பட்டுள்ளன அப்படின்னா ஃபஸ்ட்டு உத்தரப்பிரதேசங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அதனால தான் அது 3 ஆப்ஷனில் இருக்குது. அடுத்து மகாராஷ்டிரா, பீகார், மேற்கு வங்கம் அப்படிங்கிறதுல இருக்குது. ஓகேங்களா? ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அடுத்து மேட்ச் the following. கோல் அதோடைய கொடுத்துருக்காங்க, அதோடைய நிலா அந்த இது கொடுத்துருக்காங்க. வியாழன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூரோப்பா, சனி அப்படின்னா டைட்டான், யுரேனஸ் அப்படின்னா மிராட்டா, நெப்டியூன் அப்படின்னா ட்ரைட்டான் அப்படிங்கிறது தான். ஆப்ஷன் சி தான் 3 4 2 1. இந்த பொறுத்துக்களை மேக்ஸிமம் பாருங்கள். 3 4 2 1, 2 4 1 3 இது மாதிரி ஆன்சர் தான் மேக்ஸிமம் வரும். ஓகேங்களா? உங்களால் எதுவுமே ஆன்சர் பண்ண முடியாத சூழ்நிலை அப்படின்னா 2 4 1 3 போடுங்க. அப்படி இல்லைன்னா 3 4 2 1. ஓகேங்களா? அப்படி போடுங்க. அதுதான் மேக்ஸிமம் ஆன்சராக வந்திருக்கு. ஓகேங்களா? பார்த்துக்குங்க. அடுத்து சர்வதேச விமான நிலையம் அதோடைய நகரம் கேட்டிருக்காங்க. டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அப்படிங்கிறது நாக்பூரில் இருக்குது. சரண் சிங் அப்படிங்கிறது லக்னோவில் இருக்குது. லால் பகதூர் சாஸ்திரி அப்படிங்கிறது வாரணாசியில் இருக்குது. லோக்பிரியா கோபிநாத் பர்டோலி அப்படிங்கிறது கவுஹாத்தியில் இருக்குது. ஓகேங்களா? 4 3 2 1 அப்படியே தலைகீழாக கொடுத்துருக்காங்க. 3 4 2 1 மேக்ஸிமம் இது வரணும்னா நீங்கள் போடுங்க. அப்படி இல்லைன்னா அங்கே பாருங்கள், இந்த 2 4 1 3 இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த பொறுத்துக்களை அதை போடலாம். ஏன்னா மேக்ஸிமம் ஆன்சர் இது இருந்துச்சுன்னா அதாக தான் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து 79 பாருங்கள். இந்தியாவின் மிக நீளமான உள்நாட்டு நீர்வழி பாதை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹால்டியா அலகாபாத் கால்வாய். அதான் வந்து நீளமான உள்நாட்டு நீர்வழி பாதை. அடுத்து 80 பாருங்கள். ஜனவரி 2017 வரை உலகக்கோப்பை கால்பந்து வரலாற்றில் அதிக கோல்கள் அடித்தவர் யார் அப்படின்னா மிரோஸ்லவ் க்ளோஸ் அப்படிங்கிறவர் தான் வந்து அதிக கோல்கள் அடித்தவர். அடுத்து 81 பாருங்கள். மின்காந்த அலையின் அதிர்வெண்ணும் மீயொலி அலையின் அதிர்வெண்ணும் ஒன்றாக இருக்கும்போது மின்காந்த அலையின் அலைநீளம் அதிகமாக இருக்கும். அடுத்து 82 பாருங்கள். அமெரிக்க ஐக்கிய பிரதிநிதிகள் சபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் இந்திய வம்சாவளி அமெரிக்க பெண்மணி யார் அப்படின்னா பிரமிளா ஜெயபால். ஓகேங்களா? பிரமிளா ஜெயபால். அடுத்து 83 பாருங்கள். 2016ஆம் ஆண்டில் 88வது அகாடமி விருது வழங்கும் விழாவில் சிறந்த அந்நிய மொழி படத்திற்கான விருது பெற்ற திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சன் ஆஃப் சால் அப்படிங்கிறது தான் விருது பெற்ற திரைப்படம். அடுத்து வந்து 84 பாருங்கள். டிசம்பர் 9 2017 இந்தியாவில் சிவில் அணுசக்தி ஒத்துழைப்பு ஒப்பந்தம் செய்து கொண்ட நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா வியட்நாம்.
அடுத்து 85 பாருங்கள். கணினி ஓய்வு நிலையில் இருக்கும்போதும் அதனுள் உள்ள தகவல்களை பாதுகாக்கும் மென்பொருள் வந்து ஹைப்போகார்டை உருவாக்கிய நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா கனடா. ஓகேங்களா? அடுத்து இந்தியாவின் முதல் ரயில்வே பல்கலைக்கழகம் எங்கு அமைகிறது அப்படின்னா வதோதரால அமையுது. அடுத்து 87 பாருங்கள். வெளிநாட்டு கொள்கையின் மோடியின் மிடாஸ் டச் என்ற புத்தகத்தை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுதேந்திரகுமார். அடுத்து 88 பாருங்கள். தமிழகத்தில் மத்திய அரசாங்கத்தால் முன்மொழியப்பட்டுள்ள பன்னாட்டு பெட்டக கப்பல் போக்குவரத்து முனையம் அமைய உள்ள இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இணையம், கன்னியாகுமரி மாவட்டம். ஓகேங்களா? அடுத்து வந்து பாருங்கள், நம்ம சொன்ன மாதிரி 3 4 2 1 ஆன்சர் வந்திருக்கு பாருங்கள். பெரும் பகுதி 3 4 2 1 2 4 1 3 இதை வந்துச்சுன்னா நீங்கள் மேக்ஸ் ஃபாலோயிங்கில் போடுங்க. ஓகேங்களா? இப்போ பார்ப்போம். ஆளுநர் அதோட மாநிலம் கேட்டிருக்காங்க. நஜ்மா ஹெப்துல்லா அப்படின்னா மணிப்பூர், விபி சிங் பதோரி அப்படின்னா பஞ்சாப், பன்வாரிலால் புரோஹித் அப்படின்னா அசாம், பி சதாசிவம் அப்படின்னா கேரளா. ஓகேங்களா? 3 4 2 1 ஆப்ஷன் சி தான் கரெக்ட். 2 4 1 3 வந்தாலும் மேக்ஸிமம் நீங்கள் போடுங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பிரகாஷ் ஜவடேகர், அதாவது அமைச்சர் அதனுடைய அமைச்சகம் கேட்டிருக்காங்க. அவங்க வந்து மனிதவள மேம்பாடு. அடுத்து வந்து ஸ்மிருதி இரானி அப்படின்னா அவங்க வந்து ஜவுளித்துறை. அடுத்து வந்து வெங்கையா நாயுடு அவங்க வந்து பார்த்திங்கன்னா தகவல் ஒலிபரப்பு. சுரேஷ் பாபு அப்படின்னு பார்த்திங்கன்னா அவங்க வந்து ரயில்வே. ஓகேங்களா? 2 3 4 1 ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். அடுத்து 91 பாருங்கள். இரண்டு கம்பி சுருள்கள் ஒன்றுக்கொன்று அருகில் வைக்கப்பட்டுள்ளது. இரண்டு கம்பி சுருள்களுக்கு இடையே உண்டாகும் பரிமாற்று மின்தூண்டல் எதை சார்ந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுருளின் சார்பு நிலையையும் அதன் சாய்வு நிலையையும் பொறுத்து அமைந்திருக்கும். அடுத்து 92 பாருங்கள். 2016ஆம் ஆண்டு ரஷ்யாவில் நடந்த எந்த விளையாட்டில் திருவாரூரைச் சேர்ந்த ஹர்ஷினி உலக சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்றார் அப்படின்னா செஸ், சதுரங்கத்தில் வென்றார். அடுத்து 93 பாருங்கள். பரம் இஷான் என்பது ஒரு சூப்பர் கணினி. அடுத்து 94 பாருங்கள். உலகின் முதல் யோகா தினம் அனுசரிக்கப்பட்ட நாள் எனக்கு ரொம்ப முக்கியமானதுங்க. ஜூன் 21 2016 அனுசரிக்கப்பட்டுச்சு. அடுத்து இந்தியாவில் உள்நாட்டிலேயே கட்டமைக்கப்பட்டு 2016 ஆகஸ்ட் மாதம் சேவையில் இணைக்கப்பட்ட அணு நீர் மூழ்கி கப்பல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா INS Arihant. ஓகேங்களா? அடுத்து 96 பாருங்கள். 2014 அதானி பசுமை ஆற்றல் லிமிடெட் இந்தியாவின் மிகப்பெரிய சூரிய சக்தி ஆலயத்தை இங்கு அமைத்திருக்கிறது. எங்கன்னா தமிழ்நாட்டில் அமைத்திருக்கு. அடுத்து 97 பாருங்கள். மேட்ச் the following. லாவ்டியாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா the woman who left அப்படிங்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜார்ஜ் மில்லர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மேட் மேக்ஸ் பிரீஃப் ரோட் அப்படிங்கிறது. அடுத்து வந்து அலிஜாண்ட்ரோ ஜி இனரிட்டு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தி ரிவன்டன்ட். ஓகேங்களா? அடுத்து வந்து நாஹிட் ஹாசன் ஜடே அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அனதர் டைம் அப்படிங்கிறது. ஓகேங்களா? இதெல்லாம் படம் இயக்குனர், அதெல்லாம் படத்தினுடைய பேர். ஓகேங்களா? 3 4 1 2. அடுத்து 98 கொஸ்டின் பாருங்க. 40 சென்டிமீட்டர் குவிய தூரம் உள்ள குவி வில்லையை 25 சென்டிமீட்டர் குவிய தூரம் உள்ள குழி வில்லையுடன் ஒட்டும் பொழுது ஏற்படும் இணைப்பின் திறனானது என்னென்னா -1.5 D. அடுத்து 99 பாருங்க. கீழ்கண்டவற்றில் எவை மிக குறைந்த அலைநீளத்தை உடையவை அப்படின்னா எக்ஸ் கதிர்கள் தான் மிக குறைந்த அலைநீளத்தை உடையவை. அடுத்து வந்து வளிமண்டலத்தில் உள்ள ஓசோன் படலம் எதை கிரகித்து கொள்கிறது அப்படின்னா புற ஊதா கதிர்களை கிரகித்துக் கொள்கிறது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் வந்து 2017 Group 1 எக்ஸாமில் கேட்கப்பட்ட 100 ஜிகே கொஸ்டின். அடுத்த 100 கொஸ்டினை நான் காலையில் உங்களுக்கு வீடியோவை போடுறேன். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Albert's academy அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஜூலை 13 2024 Group 1 exam எழுத போகிற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக நல்லபடியாக எழுதி பாஸ் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை இது வரைக்கும் வாட்ச் பண்ண உங்கள் அனைவருக்கும் நன்றி.